கோவை கோவை என்றாலே கோயமுத்தூர் நமக்கு ஞாபகம் வரும். டெக்ஸ்டைல் சிட்டி என்பார்கள். எதற்காக டெக்ஸ்டைல் சிட்டி என்கிறார்கள் என்றால், அது அந்த நீலகிரி மலை தொடர் அருகாமையில் அமர்ந்திருப்பதால் அமைந்திருப்பதால் அப்பொழுது எப்பொழுதுமே அந்த இடம் ஈரப்பதத்துடன் இருக்கும். அதனால்தான் நூலை வைத்து அவர்கள் தறி செய்து துணியை தயாரிக்கும் பொழுது அந்த நூல் அருகாமல் இருக்கும், அறுபடாது என்பார்கள். நான் ஒரு மூன்று நான்கு முறை சென்று வந்துள்ளேன். அங்கே மருதமலை முருகன் கோயில் இருக்கிறது. எனது நண்பர் வெங்கட் ரமணி அங்கே தான் இருக்கிறார். அந்த வழியாக நான் கேரளா சென்று வந்துள்ளேன். மங்களூர் வரை ஒரு முறை சென்று வந்துள்ளேன். கோயம்புத்தூரில் உணவு வகைகள் நன்றாக இருக்கும். பல்லடம் இல்லை, உக்க ஒரு காந்தி காந்தி நகர் என்று சொல்வார்கள். அங்கேதான் பேருந்து நிலையம் இருக்கிறது. உக்கடம் என்ற ஒரு இடமும் அங்கே இருக்கிறது. அங்கே உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் ஒரு கடை வைத்து சில நாட்கள் அவர்கள் வியாபாரம் செய்தார்கள். அது எனக்கு தெரியும். அப்படி பஞ்சு பஞ்சு ஒரு பயிராக வளர்க்கிறார்கள். இரண்டு விதமான பஞ்சு இருக்கிறது இயற்கையாக. ஒன்று பஞ்சு மரத்திலிருந்து வரக்கூடியது, இலவம் பஞ்சு என்பார்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மற்றபடி வயலில் வைத்து பயிரை வளர்க்கிறார்கள். எங்கள் தகப்பன், என் தந்தையார் அல்ல, தமையனார், அவர் ஒரு முறை வைத்து பயிரிட்டார். அது லாபகரமாக இல்லை, அதனால் அதை விட்டுவிட்டார்கள். இப்பொழுது திருப்பூர் என்கிறோமே, அங்கே அதிகமான காட்டன் மில்ஸ் இருக்கிறது. திருப்பூர் பனியன் அங்கிருந்து தான் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. திருப்பூர் காட்டன் துணிமணிகள் எல்லாமே நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். பஞ்சு மெத்தை ஒரு பாட்டு கூட இருக்குது. பஞ்சு மெத்தையா பஞ்சு மெத்தையா அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. என்னுடைய பேத்தி அந்த பாட்டு அடிக்கடி பாடுவா, பஞ்சு மெத்தையா பஞ்சு மெத்தையா அப்படின்னு. இப்போ எல்லோருமே அந்த பஞ்சு மெத்தையில் தான் படுக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஏன்னா சாஃப்டாக இருக்கும், முதுகெல்லாம் குத்தாது. செயற்கை பஞ்சும் வந்து விட்டது.
ரயான் சொல்லி அதுவும் ஒரு நூல் வந்துவிட்டது, ரயான். ஆனால் அது சீக்கிரம் போய்விடும். ஆனால் ரொம்ப மெல்லியதாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும் ரயான். அது இந்த மரக்கூழிலிருந்து தயாரிக்கப்படுவது. மரக்கூழோ வேறு எதுவோ சரியாக ஞாபகம் இல்லை. அதுபோல் இன்று நைலான் வந்துவிட்டது, பாலியஸ்டர் வந்துவிட்டது என்று பலவிதமான பொருள்கள் நமது ஜவுளித்துறையில் வந்துவிட்டது. ஜவுளி என்றாலே சூரத்து தான் ஞாபகம் வரும். அங்கேதான் அதிகமாக காட்டன் மில் இருக்கிறது. அதுபோல் மும்பையிலும் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே சொல்லக்கூடிய இடம் இதுதான். கரூரிலும் இருக்கிறது, கோயம்புத்தூரில் இருக்கிறது. இது இந்த இடமெல்லாம் நான் சென்று வந்ததால் தான் எனக்கு அதிலிருந்து ஞாபகத்திலிருந்து நான் சொல்கிறேன். எனவே கோயம்புத்தூர் ஒரு முக்கியமான நகரம் தமிழ்நாட்டிலே. அங்கே விமான சேவையும் இருக்கிறது. பல இடங்களுக்கு அங்கிருந்து போக முடியும். சென்னைக்கும் போக முடியும். திருவனந்தபுரம் மிக அருகாமையில் தான் இருக்கிறது. கொச்சின் அருகாமையில் இருக்கிறது. கேரளாவில் இருக்கக்கூடிய சில விமான நிலையத்திற்கு செல்ல முடியும். அங்கமாலா என்ற இடத்திற்கு, அங்கமாலி என்ற இடத்திற்கு நான் சென்று வந்துள்ளேன். எனவே இந்த பஞ்சு, பஞ்சுமெத்தை, கோயம்புத்தூர் எல்லாம் என் ஞாபகத்திலிருந்து நான் வெளியே சொல்கிறேன். எனவே நீங்களும் அந்த அந்த இடம் சென்று வாருங்கள். அந்த உணவு வகைகள் நன்றாக சுவையாக இருக்கும். நான் மனைவியுடன் ஒரு முறை சென்று வந்துள்ளேன். வியாபார விதமாக வழியாக பலமுறை சென்று வந்துள்ளேன். இதெல்லாம் எனது ஞாபகத்திலிருந்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கும் நீங்கள் திருப்பூரோ அல்லது கோயம்புத்தூரோ சென்று வந்தால் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அதை பற்றி பலருக்கு நீங்கள் விரும்பினால் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பெரவள்ளூர். இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் பெரவள்ளூர். இது ஒரு பூங்காவும் அருகாமையில் இருக்கிறது.